அங்க ஒன்றும் பண்ணல, சர்ப்ரைஸ் ஒன்றும் பண்ணல, அது எங்களுக்கு தெரியாது. அப்புறம் என்னோட தமிழ் கொஞ்சம் இலங்கை தமிழா மாறிட்டுதுன்னு சொன்னாங்க. And I think Vijay is very potential and இப்போ கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு தேவை ஒரு நல்ல லீடர் தேவை, ஒரு ஸ்ட்ராங் லீடர்னு தமிழ்நாடுல I think Vijay வந்தா நல்லா இருக்கும்.
Money for you. Oh, there's one for Shiva for you too.
தென்னிந்திய பிரபல நடிகை ரம்பா மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு இன்றைய தினம் புதன்கிழமை வருகை தந்துள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக தனியார் விமானம் ஒன்றில் இன்றைய தினம் மதியம் தனது குடும்பத்தினருடன் வருகை தந்துள்ளார். ரம்பா குடும்பத்தினரால் யாழ்ப்பாணத்தில் நடத்தப்படுகின்ற தனியார் பல்கலைக்கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்வதற்காகவும் ரம்பாவின் கணவரின் பிறந்த நாளை யாழ்ப்பாணத்தில் குடும்பத்தினருடன் இணைந்து கொண்டாடுவதற்குமாகவே யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ளதாக ரம்பா தெரிவித்திருக்கின்றார். நாளைய தினம் யாழ்ப்பாணத்தில் பெரும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
Oh, there's one for Shiva for you too.
இன்றைய தினம் Palali விமான நிலையம் ஊடாக வருகை தந்த ரம்பா குடும்பத்தினரை தனியார் பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் பூச்சொன்று கொடுத்து வரவேற்றிருந்தார்கள்.
Thank you all. Thank you. All the Netherlands. Yeah, all the Northern Hemisphere. Thanks for coming and waiting. Can you carry Shiva? You guys sure I can carry it. Want the laptop? Yeah. You're
வருகை உங்களோட நொதஞ்சமின்ற ஒரு வருஷ அதை பூர்த்தியை கொண்டாடும் விதமாக இருக்குன்னு கேள்விப்பட்டோம். எப்படி இருக்கு உங்களோட இந்த ஒரு வருட பயணம், யாழ்ப்பாணத்தில் நொதஞ்சமின்ற பயணம்?
ஒரு வருடம் போனதே தெரியாம இருக்கு. ஏதோ லாஸ்ட் மந்த் தான் போன மாதிரி இருக்குது. டக்குன்னு போயிட்டுது ஒரு வருடம். ஒரு வருடத்துல வந்து நொதஞ்சினி ஒரு பெரிய ஒரு நிலைக்கு போயிட்டுது. இப்போ நாங்கள் ஒரு பில்டிங் கொண்டு கட்டினாங்க லாஸ்ட் இயர். இப்போ 1 இயர் ஆச்சு. இப்போ நாங்கள் இந்த வந்திருக்கிறது ஒரு காரணம், ரெண்டாவது பில்டிங் தேவை. அவ்வளோத்துக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கணும். அது பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. பிள்ளைகள் நல்லா படிக்கணும். இந்த முறை டீன் லிஸ்ட்ல கூடி லாஸ்ட் வீக் 8 பேருக்கு அவார்ட் கொடுத்தது. ஸோ ஓவராலாக எங்களுக்கு சரியான ஹாப்பி.
அந்த இரண்டாவது கட்டணம் கீரிமலை ஜனாதிபதி மாளிகை இல்லாட்டி வேற?
அது கீரிமலை ஜனாதிபதி மாளிகை இதெல்லாம் வரும். அது ரெண்டாவதா மூன்றாவதாண்டு தெரியாது. ரெண்டாவது டைம் எடுக்குது. அந்த சில ப்ரோசஸ்கள் போய்கொண்டிருக்குது. அது கட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ அந்த அளவுக்கு எங்களுக்கு வெயிட் பண்ணுற டைம் சில வேளை காணாம போகிறபடியாக சில வேளை இன்னொன்று உடனடியாக ஒரு பில்டிங் கிட்ட ஒன்று பார்த்து செய்துட்டு பேந்து மூன்றாவது கட்டமாக போகும். நாங்கள் எதிர்பார்த்தலும் பார்க்க அந்த டக்குன்னு ஸ்டூடெண்ட்ஸின் எண்ணிக்கை கூடிட்டுது. அப்போ ஸ்பேஸ் இப்போவே எங்களுக்கு காணாது. இப்போ வந்த இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ நாங்கள் செகண்ட் இயர் முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் தேர்ட் இயர் போய்க்கல அவங்களுக்கு இடம் காணாது வரும். ஆனபடியாக அது மூன்றாவது கட்டமாக போகும்.
உங்களோட நொதர்ன் யூனியன் இந்த ஒரு வருட பூர்த்தி மட்டும் இல்லாம உங்களோட பிறந்த நாளையும் முதல் முதல் குடும்பத்தோட யாழ்ப்பாணத்துல கொண்டாட போறதா கேள்விப்பட்டோம்.
அது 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 எனக்கு தெரியாது.
உண்மையா எப்படி?
ஏங்க சர்ப்ரைஸ் எல்லாம் அடிக்கிறீங்க? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க இருந்து பண்ணிருக்கோம். நாங்க ஒண்ணும் பண்ணல, சர்ப்ரைஸ் ஒண்ணும் பண்ணல. அது எங்களுக்கு தெரியாது. அவர் சும்மா எதிர் வச்சு கேட்டா நான் எப்படி சொல்றது?
அது நடக்குதோ?
இல்ல, வெயிட் பண்ணுங்க.
ஓகே, வெயிட் பண்றேன் நான்.
ஏன்னா டெஃபினட்டா பர்த்டே வரப்போகுது. எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட் the same time அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு இங்கே அவர் பிறந்த இடம் ஜெஃப்னால அவர் பர்த்டே செலிப்ரேட் பண்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு குடும்பத்தோட. ஸோ அது நாங்களும் எதிர்பார்க்கிறோம். சர்ப்ரைஸா இருக்கு, கொஞ்சம் சர்ப்ரைஸ் இருக்கு. நீங்க உடைச்சிட்டீங்க.
உண்மையில நீங்க ஒரு எடுத்த போட்டோ ஒன்று வைரல் ஆச்சு. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய் கூட ஒரு போட்டோ எடுத்திருந்தீங்க.
ஐயோ, ஆமா,
அது இவர் தான் எடுத்தது.
அது ஏதாவது அவருடைய எதிர்கால அரசியல்ல நீங்க பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா?
யாழ்ப்பாணம் வர்றதுக்கு தளபதி விஜயம் வரக்கூடிய வாய்ப்பு.
எனக்கு அரசியலுக்கு ரொம்ப தூரம். எனக்கு அரசியல் தெரியாது. எனக்கு அட் the same time அவரு நல்லது செஞ்சா நான் அவரை சப்போர்ட் பண்ணுவேன். பிளஸ் நாங்க அவரை மீட் பண்ணோம். அவரு ஃப்ரீயா இருக்கு வாங்கன்னா உடனே மீட் பண்ணியிருக்காரு அவர் கூட. ஸோ அதான். பட் அது கொஞ்சம் எப்படி சொல்றது, நான் எப்படி அவங்க பேசுனது நான் எப்படி எல்லாம் அது கொஞ்சம் பர்சனலா இருக்கும் தானே. ஃபேமிலியை மீட் பண்ணாங்க. அப்புறம் நிறைய வந்து லைக் இவரு தமிழ் கேட்ட உடனே என்ன நீங்க ஸ்ரீலங்கா இல்ல, என் வைஃப் கூட ஸ்ரீலங்கா, அவங்களும் நீங்க ஜெஃப்னாவான்னு கேட்டு ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க ஸ்ரீலங்கா பத்தியும். அவங்களுக்கு சொல்றாங்க எனக்கு அந்த லாங்குவேஜ் ரொம்ப பழக்கம். ஏன்னா அவங்க ஒய்ஃப் அவங்களும் அதான் பேசியிருப்பாங்க. வீட்டில் ரொம்ப கேட்டுவேன் நான் இந்த தமிழ்னு. அப்புறம் என்னோட தமிழ் கொஞ்சம் இலங்கை தமிழா மாறிட்டுதுன்னு சொன்னாங்க. ஸோ அப்படியெல்லாம் பேசினா இன்னும் பசங்களோட விளையாடினாங்க டான்ஸ்.
தனிப்பட்ட ரீதியில நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவரோட நிறைய படங்களும் பண்ணியிருக்கிறீங்க.
As an individual, I think அவங்கவுங்க டெசிஷனுங்க அது. And I think Vijay is very potential and இப்போ கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு தேவை, ஒரு நல்ல லீடர் தேவை. ஸோ அவர் விஜயா இருப்பாருன்னு நானும் நிறைய எதிர்பார்க்குறேன். ஸோ இப்போ இருக்கிறவங்க பண்றாங்க, பட் சம்திங் புதுமைன்றது எப்பவுமே முக்கியம். புதுமை plus youth is the majority. இது யூத்ல தான் இருக்கு. Because தெரியாது, ஆஃப்டர் ஜெயலலிதா அம்மா, கருணாநிதி சாருக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங் லீடர்னு தமிழ்நாடுல I think Vijay வந்தா நல்லா இருக்கும்.
Okay, thank you, thank you.
Thank you.